ஜனாதிபதியாகிறார் மோடி. ஆர் எஸ் எஸ் உடன் தீவிர ஆலோசனை, அடுத்தடுத்து அதிர்ச்சி திருப்பம். அதாவது எழுபத்தி ஐந்து வயதானதும் அரசியலில் இருந்து ஓய்வு பெற வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு ஆர் எஸ் எஸ் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த விவகாரத்தில் மோடியின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து மூத்த பத்திரிகையாளர் உமாபதி வெளியிட்டுள்ள காணொலி பதிவில் கூறியிருப்பதாவது: பிரதமர் மோடிக்கு இன்னும் இரண்டு மாதங்களில் எழுபத்தி ஐந்து வயது நிறைவடைகிறது. இது பாஜக மூத்த தலைவர்கள் மத்தியிலும் ஆர் எஸ் எஸ் அமைப்பு மத்தியிலும் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. எழுபத்தி ஐந்து வயது முடிந்த உடன் மோடியை வீட்டிற்கு அனுப்புவதற்காக ஆர் எஸ் எஸ் கடுமையாக போராடி வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் எழுபத்தி ஐந்து வயது ஆனால் எந்த தலைவராக இருந்தாலும் அரசியலில் இருந்து ஒதுங்கிவிட வேண்டும் என்று சொன்னது பரபரப்பை மேலும் அதிகரித்தது. இந்த நிலையில்தான் எழுபத்தைந்து வயதாகினால் அரசியலிலிருந்து விலகிவிட வேண்டும் என்பது பாஜகவில் எழுதப்படாத விதியாக உள்ளது. ஆனால் கட்சியின் சட்ட விதிகளில் அது குறித்து எங்கும் குறிப்பிடப்படவில்லை. இதன் காரணமாக பிரதமர் மோடி கவலையின்றி உள்ளார். ஒருவேளை பாஜகவின் சட்ட விதிகளில் அவ்வாறு இருந்தால் அதனை மோடி மீறுவதாக இருக்கும். ஆனால் இந்த விதி வாய்மொழி உத்தரவாகவே இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் பாஜகவினருக்கே தங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று நம்பிக்கை கிடையாது. ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டனர். இடையில் வாஜ்பாய் மத்தியில் ஆட்சிக்கு வந்தார். ஆனால் இரண்டாவது முறை கூட்டணி ஆட்சியாக வந்தது. அப்போது ஜெயலலிதா வாஜ்பாய் அரசை கவிழ்த்து விட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைத்தார்களே தவிர தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்கும் என்று அவர்கள் எண்ணியது கிடையாது. இதற்கு பிரதமர் மோடிதான் காரணம் என்று பாஜக தரப்பில் சொல்லி வருகிறார்கள். ஆனால் ஆர் எஸ் எஸ் அமைப்போ பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க தாங்களே காரணம் என்றும் தாங்கள் இல்லாவிட்டால் மோடியே கிடையாது என்றும் சொல்லி வருகிறார்கள். இன்னும் இரண்டு மாத காலத்தில் மோடி பதவியிலிருந்து விலகிவிட வேண்டும் என்று சொல்லி வருகிறார்கள். அடுத்த பிரதமராக யாரை கொண்டு வருவது என பாஜக ஆர் எஸ் எஸ் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அமித்ஷாவை அடுத்த பிரதமராக கொண்டு வர வேண்டும் என்று ஒரு தரப்பில் வலியுறுத்தப்பட்டும் வருகிறது. மற்றொரு தரப்பில் மோடியே நலமுடன் உள்ளார், அவரே ஆட்சியை தொடர வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். இருந்தாலும் அதற்கு ஆர் எஸ் எஸ் மறுப்பு தெரிவித்து விட்டது. குறிப்பாக மோடிக்கு பதிலாக யோகி ஆதித்யநாத்தை பிரதமராக ஆக்கப் போகிறோம் என்றும் கூறி வருகிறார்கள். அதே வேளையில் பாஜகவின் தேசிய தலைவரை நியமிக்க முடியாமல் ஆர் எஸ் எஸ் அமைப்பு திணறி வருகிறது. ஆர் எஸ் எஸ் தரப்பில் மோடியை யார் எதிர்ப்பார்களோ, யார் அவரை கட்டுப்படுத்துவார்களோ அது போன்ற நபரைத்தான் தலைவராக்க வேண்டும் என்று நினைக்கின்றனர். அதனால்தான் ஹரியானா முன்னாள் முதலமைச்சர் எம் எல் கட்டாரை சொன்னார்கள். ஏனென்றால் கட்டார் மோடியை விட சீனியர் ஆவார். மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகானையும் கொண்டு வர முயற்சி எடுத்தார்கள். இந்த நிலையில்தான் பிரதமர் மோடி தரப்பிலிருந்து தமக்கு குடியரசுத் தலைவர் பதவியை தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டு உள்ளதாக டெல்லியில் உள்ள ஆர் எஸ் எஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
எழுபத்தி ஐந்து வயதானதால் குடியரசுத் தலைவராகி விடுகிறேன் என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கு புலியை கிடைக்க தொடங்கிவிட்டது. கடந்த இரண்டு நாட்களாக ஆர் எஸ் எஸ் பாஜக வட்டாரத்தில் இது பேசும் பொருளாக மாறி வருகிறது. அதன்படி modi யை குடியரசுத் தலைவராக ஆக்கப் போகிறார்கள். அதற்கு ஒப்புக்கொண்டால் ஆர் எஸ் எஸ் நினைப்பவர்கள் பிரதமராகலாம், ஒப்புக்கொள்ளாவிட்டால் ஆர் எஸ் எஸ் விரும்பும் நபர் பிரதமராக முடியாது. மேலும் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளராக ஏன் அமித்ஷாவை தேர்வு செய்யக்கூடாது என்று modi தரப்பிலிருந்து கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் குஜராத்களின் கைகளில் இருந்த அதிகாரம் போய்விட்டது என்றால் அம்பானி, அதானி மற்றும் குஜராத் வைர வியாபாரிகள் பாதிக்கப்படுவார்கள். இந்த நிலையில் குஜராத்காரர்களை அடியோடு அகற்றிவிட்டு மராத்தியர்களை உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்களையோ உள்ளே கொண்டு வர வேண்டும், அல்லது பலவீனமாக இருக்கின்ற சிறிய மாநிலத்தவர்களையோ உள்ளே கொண்டு வர வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் தீவிரம் காட்டி வருகிறது. அதேபோல் modi ஒன்று தனக்கு பிரதமர் பதவியை தர வேண்டும், இல்லாவிட்டால் குடியரசுத் தலைவர் பதவியை தர வேண்டும் என்று பிடிவாதமாக உள்ளார். ஆனால் ஆர் எஸ் எஸ் தரப்பில் குடியரசுத் தலைவராக மாற்றினால் அவர் சட்டத்தை மாற்றி ஆட்சியை கைப்பற்றி விடுவார், ஒரு சர்வாதிகார ஆட்சியை modi கொண்டு வந்து விடுவார் என்று அச்சப்படுகிறார்கள். அதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் ஆர் எஸ் எஸ் திணறி வருகிறது. பாஜகவிற்கு தலைவரையும் அவர்களால் நியமிக்கப்பட முடியவில்லை. எழுபத்தைந்து வயது ஆனாலும் ஆட்சி முடியும் வரை நான் தான் இருப்பேன் என்று modi தரப்பில் உறுதியாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் குடியரசுத் தலைவராக modi யை ஆக்கினால் அவர் சர்வாதிகார ஆகிய மாறி ஆட்சியை கைப்பற்றும் நிலை உள்ளது. அதன் பிறகு ஆர் எஸ் எஸ், காங்கிரஸ் உள்ளிட்ட எந்த அரசியல் கட்சியும் இருக்காது. எனவே modi யின் குடியரசுத் தலைவர் பதவிக்கான கனவை ஆர் எஸ் எஸ் நிச்சயம் நிறைவேற்ற விடாது என்று தெரிவித்துள்ளார்கள். சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஜனாதிபதியாகும் பிரதமர் modi பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.